வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
இரட்டை குழந்தை பிறக்க வேண்டுமா? அப்ப இந்த உணவுகளை சாப்பிடுங்க. இரட்டை குழந்தைகளின் மீது விருப்பமா உங்களுக்கு? இரட்டை குழந்தை பிறக்க வேண்டுமா? இரட்டை குழந்தைகளை ஒரே பிரசவத்தில் பெறுவது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. அதற்கு மரபணுகளுடன் அதிர்ஷ்டமும் வேண்டும். மேலும் இரட்டை குழந்தையை பெற்றெடுக்க ஒரு சில உணவுகளும் உதவும். இங்கு அந்த உணவுகளை உட்கொண்டு வந்தால் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். இங்கு இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கும் வாய்ப்பை அதிகரிக்கும் சில உணவுப் பொருட்களை பற்றி காணலாம். சேனை கிழங்கு. நைஜீரியா பகுதியில் உள்ள யொருபா பழங்குடியினர் இரட்டை குழந்தைகளை அதிகம் பெற்றெடுப்பதாக தெரிய வந்தது. இது குறித்து ஆராய்ந்ததில் அவர்கள் தங்கள் உணவில் சேனைக்கிழங்கை அதிகம் சேர்த்து வந்தது தெரிய வந்தது. சேனைக்கிழங்கில் பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரோன்கள் வளமாக உள்ளது. இந்த கிழங்கில் உள்ள கெமிக்கல் ஓவுலேஷனை வேகப்படுத்தும். மேலும் காட்டு சேனைக்கிழங்கை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு இரட்டை குழந்தை பிறப்பதாகவும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஃபோலிக் அமில உணவுகள். ஃபோலிக் அமிலம் நிறைந்த உணவுகளை உட்கொண்டால் இரட்டை குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்புள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இத்தகைய ஃபோலிக் அமிலம் பீட்ரூட், பசலைக்கீரை போன்றவற்றில் ஏராளமான அளவில் நிறைந்துள்ளது. இது குறித்து ஆஸ்திரேலிய குழுவினர் ஆராய்ந்ததில் சாதாரண உணவுகளுடன் ஃபோலிக் அமில உணவுகளை அதிகம் சேர்த்து கொண்ட நாற்பது சதவீத பெண்களுக்கு இரட்டை குழந்தை பிறக்கும் வாய்ப்பு அதிகமாக இருப்பது தெரிய வந்துள்ளது.
T V dot com.
Complex carbohydrate. Complex carbohydrate முழு தானியங்கள், பீன்ஸ் மற்றும் காய்கறிகளில் அதிகம் உள்ளது. இந்த உணவுகள் ஓவுலேஷனை அதிகரிக்கும் மற்றும் இன்சுலின் அளவை கட்டுப்பாட்டுடன் வைக்கும். மேலும் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் உணவுகளை பெண்கள் அதிகம் உட்கொண்டு வந்தால் அது இரட்டை குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பை அதிகரிப்பதோடு குழந்தைக்கு நரம்பு குழாய் குறைபாட்டையும் தடுக்கும். பால் பொருட்கள். பால் பொருட்களான சீஸ், பட்டர், தயிர் மற்றும் பால் போன்றவை இரட்டை குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பை அதிகரிக்கும். பால் பொருட்களில் உள்ள கால்சியம் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு மட்டுமன்றி இனப்பெருக்க மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. பால் பொருட்கள் இரட்டை குழந்தை பிறக்கும் வாய்ப்பை அதிகரிப்பதோடு குழந்தையின் ஆரோக்கியமும் எலும்புகளுக்கும் நல்லது. ஆனால் இதனை அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீர்கள், இல்லாவிட்டால் அது உடல் பருமனை உண்டாக்கும். எனவே எதிலும் அளவாக இருங்கள்.
குறிப்பு: மேலே கூறப்பட்ட உணவுகளை உட்கொண்டால் இரட்டை குழந்தை கட்டாயம் பிறக்கும் என்று சொல்ல முடியாது. இந்த உணவுகள் இரட்டை குழந்தைகளுக்கான வாய்ப்பை தான் அதிகரிக்கும். மேலும் இரட்டை குழந்தை பிறப்பதற்கு மரபணுக்கள் முதன்மையானதாக உள்ளதால் பரம்பரையில் யாருக்கேனும் இரட்டை குழந்தை பிறந்திருந்தால் இரட்டை குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பு இன்னும் அதிகமாக இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.